gst வரி அமலாக்கத்தை கண்டித்து நாட்டின் பல பகுதிகளில் போராட்டங்களில் நடைபெற்று வருகின்றன. gst வரி நடைமுறைக்கு வந்ததற்கு எதிர்ப்பு தெரிவித்து உத்தரப்பிரதேச மாநிலம் அலகாபாத்தில் ரயில் மறியல் போராட்டம் நடைபெற்றது. கங்கா கோமதி விரைவு ரயிலை மறித்த சமாஜ்வாதி கட்சி தொண்டர்கள் அதன் என்ஜின் மீது ஏறி நின்று முழக்கமிட்டனர். வரி விகிதத்தை குறைக்க வேண்டும் என்று எழுதப்பட்ட பதாகைகளுடன் போராட்டத்தில் அவர்கள் ஈடுபட்டனர். கலைந்து செல்ல மறுத்ததால் அவர்களை காவலர்கள் கைது செய்தனர். மறியல் போராட்டத்தினால் லக்னோ சார்பக் இடையே ரயில் போக்குவரத்து சிறிது நேரம் பாதிக்கப்பட்டது. gst வரியை அமல்படுத்தியதை கண்டித்து காஷ்மீர் மாநிலம் ஸ்ரீநகரில் வணிகர்கள் கடைகளை அடைத்திருக்கிறார்கள். கடையடைப்பு போராட்டத்தை காஷ்மீர் வணிகர்கள் மற்றும் உற்பத்தியாளர்கள் கூட்டமைப்பு நடத்தி வருகிறது. காஷ்மீருக்கான சிறப்பு அந்தஸ்தை மீறும் வகையில் வரி விதிப்பு உள்ளதாக வணிகர்கள் கூட்டமைப்பு குற்றம் சாட்டியுள்ளது. கடையடைப்பினால் ஏற்படும் இழப்பை ஏற்க தயாராக இருப்பதாகவும், ஆனால் தற்போதைய வடிவிலான ஜிஎஸ்டியை காஷ்மீருக்குள் அமல்படுத்தக்கூடாது என்றும் காஷ்மீர் வணிகர்கள் மற்றும் உற்பத்தியாளர்கள் கூட்டமைப்பின் தலைவர் முகமது யாசின் கான் கூறியுள்ளார். காஷ்மீருக்கான சிறப்பு அந்தஸ்தை எக்காரணம் கொண்டும் விட்டுக் கொடுக்க இயலாது என்றும் அவர் கூறியுள்ளார்.